அமைச்சர் அவர்கள்.
வாழ்கின்ற காலத்தில் சமூக மாற்றத்திற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு அறந்தாங்கி ஒன்றிய பகுதி முழுவதுமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகளை மனதில் ஏந்தி, கட்சியினுடைய கொடியை கைகளில் ஏந்தி ஒரு மிகப்பெரிய சகாப்தத்தை இளம் வயதில் நிகழ்த்திவிட்டு நம்மை விட்டு பிரிந்திருக்கின்ற என்னுடைய நெருங்கிய சகோதரராக நமது தோழர் ராஜேந்திரன் அவர்களோடு இணை பிரியாத ஒரு நண்பராக நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தோழர் தண்டாயுதபாணி அவர்களுடைய படத்திறப்பு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் போற்றுதற்குரிய திரு செங்கோடன் அவர்களே, 3 முறை மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து பணியாற்றி மக்களுடைய பேரன்பை பெற்று மக்கள் பணியும் சரி இயக்க பணிகளும் சரி மிக சிறப்பாக பணியாற்றி ஒரு தொண்டனுடைய நிகழ்ச்சியிலும் நான் கலந்து கொள்வேன் என்று வருகை தந்து ஒரு சாதனை மிக்க ஒரு தொண்டனுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை உரையாற்றி சிறப்பு சேர்த்திருக்கின்ற நமது மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் தோழர் அண்ணன் சிவபுண்ணியம் அவர்களே, மற்றும் இங்கே உரையாற்றிய நமது கோட்டூர் திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் செந்தில்நாதன் அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய மணிமேகலை முருகேசன் அவர்களே, நமது சிவாஜி மூர்த்தி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு இயக்கத்தினுடைய தோழர்கள், குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் நமது அருமை சகோதரர் தண்டாயுதபாணி குடும்பத்தினருக்கும் நம் மன்னகுடி ஊராட்சியை சார்ந்த அத்தனை நண்பர்களுக்கும் இந்த நிகழ்வில் பங்கேற்பதில் மிகுந்த ஒரு வேதனையோடு தான் பங்கேற்கிறேன். காரணம் என்னவென்றால், நமது தோழர் ராஜேந்திரன் அவர்களோடு அதிகமாக அவரை நான் பார்த்திருக்கிறேன். அவரோடு பயணிக்கக்கூடிய இந்த ஒன்றியம் முழுவதும் இரண்டு பேரும் இரட்டையர்களாக நான் பார்த்திருக்கிறேன். என்னை வந்து சந்திக்கின்ற பொழுது ஒவ்வொரு சூழ்நிலையும் நமது ராஜேந்திரன் அவர்கள் தான் பேசுவார். ஆனால் தண்டாயுதபாணி எதுவுமே பேச மாட்டார். ஆனால் ராஜேந்திரன் அவருடைய செயல்பாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய செயல்பாட்டாளர் தான் தண்டாயுதபாணி என்பதை நான் அறிவேன். இப்படிதான் 2006 உள்ளாட்சி தேர்தலில் நமது தோழர் ராஜேந்திரன் அவர்கள் இந்த பகுதியில் ஒன்றிய குழு உறுப்பினராக போட்டியிட வேண்டும் என்று தோழமை கட்சிகளெல்லாம் அதற்கான பங்கீடுகள் நடைபெறுகின்ற பொழுது அவருக்கு தான் கொடுப்பது என்று முடிவு செய்து விட்டோம். ஆனால் இவர் இருக்கிறது விஜயபுரம் ஊராட்சி ஆச்சு. ஆனால் நிற்கிறது இந்த மன்னகுடி சுப்பிரமணியபுரம் ஊராட்சியில எப்படி இவருக்கான வாய்ப்பு என்று பார்க்கின்ற பொழுது நமது ஒரே நம்பிக்கை தண்டாயுதபாணி தான். இந்த பகுதி முழுவதும் அந்த இவரை வெற்றி பெறக்கூடிய அளவில் அவர் பணியாற்றுவார் என்று அந்த வாய்ப்பினை வழங்கினோம் என்றால் அவர் தான் வருவார். அது மட்டும் இல்ல, சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், மன்னகுடி ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில நம்ம தண்டாயுதபாணி எல்லாரையும் பார்த்து முழுமையா வாக்குகளை பெற்றுத்தாங்க. அதே போல பல சோம ராமன் போன்றவர்கள் மன்னகுடி பகுதியில், பிடாரிகாடு பகுதியில நமது இப்பொழுது இயற்கை இருக்கின்ற நமது மகாலிங்கம், இங்கே இருக்கின்ற கிருஷ்ணமூர்த்தி போன்ற தோழர்கள், இதுதான் மன்னகுடி ஊராட்சி. இப்படியாக ஒரு வாழ்ந்த நமது தண்டாயுதபாணி இயற்கை எய்து விட்டார் என்ற செய்தியை என்னால் நம்பவே முடியாது. அப்படிதான் வந்து நமது தோழர்கள் இங்கே வந்து இந்த படத்திறப்பு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அப்படி கோரிக்கை வைக்கின்ற பொழுது சரி எப்படி இது சார் எப்படி நிகழ்ந்தது சார், இப்போ இந்த மாதிரி எதிர்பாராம அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தப்போ உண்மையாலுமே ரொம்ப வேதனை அடைந்தோம். உடனடியாக நானும் கலந்து கொள்கிறேன் அந்த நிகழ்ச்சிகள் என்று சொல்லிவிட்டு தொலைபேசியில் ஒப்புதலை கொடுத்துவிட்டு அழைப்புதலை கொடுப்பதற்கு நமது தோழர் ராஜேந்திரன் அவர்களும் இங்கே எதிரில் அமர்ந்திருக்கின்ற திரு அஜய்குமார் கௌஸ் அவர்களும் இல்லத்திலே சென்று அழைப்புதலை கொடுக்கின்ற நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியில இப்ப கலந்துக்கிட்ட வரைக்கும் இன்னும் இந்த மண்ணில் நமது தண்டாயுதபாணி வாழ்கிறார் என்ற எண்ணத்தோடு தான் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் இத்தனை பேர் இந்த எத்தனையோ இளைஞர் சமுதாயம் இன்றைக்கு தவறான பாதை, எது சரி எது தவறு என்று பிரித்தறியக்கூடிய ஒரு அறிவாற்றல் இல்லாத சூழலை கூட இவ்வளவு கல்வி அறிவு பெற்றிருந்தாலும் ஆனால் சமுதாய மாற்றத்திற்காகவும் இந்த அடித்தட்டு மக்களுக்காகவும் இந்த மன்னகுடி ஊராட்சியில் ஒரு இளைஞன் புறப்பட்டு இவ்வளவு சாதித்திருக்கிறார் என்றால் நாம் திரும்பி பார்க்கின்ற அவருடைய பயணத்தை பார்க்கின்ற பொழுது இந்த பகுதியில் முழுவதும் பல ஆயிரம் கிலோமீட்டர் இந்த மக்களுக்காக தன் குடும்பத்தையே தாண்டி சுயநலத்தை தாண்டி பொது வாழ்க்கைக்காக மிக நீண்ட நெடிய தூரம் பயணித்திருக்கிறார் என்பதுதான் வரலாறு. அதிக காலம் வாழ்ந்து எதுவுமே சாதிக்காதவர்களை குறைந்த காலத்தில் சாதித்தவர்கள் சாதனை எதிர்காலத்தில் போற்றுகிறவர்கள். நான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எனது பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் பிரச்சாரங்கள்லாம் மேற்கொண்டு, குறிப்பாக செம்பனார் கோயில் ஒன்றியத்தில் அந்த ஊராட்சி பார்த்தீங்கன்னா அந்த தில்லையாடி அப்படிங்கிற ஊர் முன்னாடி போய் பார்க்குற அந்த ஊராட்சி உடனடியாக அந்த தில்லையாடி வள்ளியம்மை நான் படித்திருக்குமே அந்த அவங்க பிறந்த ஊராட்சி பார்க்கிறப்போ இன்னொரு 200 மீட்டர் கடந்து போறப்ப பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த அரங்கு தில்லையாடி வள்ளியம்மை நினைவு அரங்கம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அரங்கம். எதிரில் அந்த தேசபிதா காந்தி அவர்கள் வந்து சென்றதற்கான அடையாளம். இவர்களெல்லாம் சொன்னவர்கள் இறங்கி உள்ளே போய் அந்த சிலைகளுக்கெல்லாம் மாலையை போட்டுவிட்டு வெளியில வந்து படிக்கின்ற பொழுது தில்லையாடி வள்ளியம்மை பொறுத்த வரைக்கும் 16 ஆண்டுகள், 16 வயசு தான் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அவர் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறார். அந்த மண்ணிற்கு போய் பார்க்கின்ற பொழுது அவர் இறங்கி நாம் அவர் யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த குறுகிய காலத்தில் வாழ்ந்திருக்கிறார். வாழ்ந்ததோடு மட்டுமல்ல, அவர் போராடியது இந்தியாவில் இல்லை, தென்னாப்பிரிக்காவில். நிறவெறிக்கு எதிராக அவர் கடுமையாக போராடி இருக்கிறார். போராடிய பொழுது மகாத்மா காந்தியும் போராடி இருக்கிறார். போராடிய பொழுது மகாத்மா காந்தி இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் சுட்டுக் கொள்வதற்கு அவர்கள் துப்பாக்கி எடுக்கின்ற பொழுது 17 வயது சிறுமியாக இருக்கிற அந்த தில்லையாடி வள்ளியம்மை காந்திக்கு முன்னாடி சென்று என்னை சுட்டுவிட்டு அவரை சுடுங்கள் என்று சொன்ன அந்த வீர பெண்மணி இருந்த மண்ணை பார்க்கிறோம். அப்படி வாழ்ந்ததுக்கு அப்புறம் அவர் சிறையில பிடிச்சு போயிடுறாங்க. சிறையில பிடிச்சு அவர் பிணையில் வருவதற்கு ஏதோ ஒரு பணத்தை கட்டிட்டு மன்னிப்பு கடிதம் கொடு, மன்னிப்பு கடிதம்லாம் கொடுக்குவது. நான் உண்மையாலுமே போராடியது நிறவெறி பிடித்த அந்த மக்களை பாதுகாப்பதற்காக, கருப்பின மக்களுக்காக பாதுகாக்கிறேன். அந்த உரிமை கிடைக்காத வரை நான் வெளியில் வந்து என்ன செய்கிறேன் என்று அருமையான அடி உதைகளுக்கிடையே தண்டைகளுக்கிடையே நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறார். இது நடந்தது 1914. அப்படிப்பட்ட இறந்த பொழுது அங்கே தென்னாப்பிரிக்காவில் ஜோகன்னஸ்பர்கில் அவருடைய அடக்கம் நிகழ்வு நடக்கிறது. அந்த இறுதி ஊர்வலத்தில் காந்தியடிகள் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல். எதிர்கால அடுத்து காந்தியடிகள் அங்கே தென்னாப்பிரிக்கா சென்று அங்கே போய் அந்த தில்லையாடி வள்ளியம்மை சிலையை அமைத்து அது சிலையை திறந்து வைத்து மாலை அணிவித்து மீண்டும் அவருடைய வரலாற்றை தெரிந்து கொண்டு காந்தியடிகள் தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது அந்த மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நாகப்பட்டினம் மாவட்டம், அந்த மயிலாடுதுறை தில்லையாடி அந்த மண்ணிற்கு வந்து அந்த மண்ணை தொட்டு வணங்குகிறார். இப்படிப்பட்ட வீர தமிழச்சி பிறந்த மண்ணை நான் வணங்குகிறேன் என்று காந்தியடிகள் வணங்கியதாக வரலாற்று குறிப்பிட்டது. ஆக நாம் எத்தனை ஆண்டுகள் எப்படி வாழ்ந்தோம் என்பது அர்த்தமல்ல, நாம் எப்படி எதற்காக எந்த மக்களுடைய வாழ்க்கைக்காக உயர்ந்த இந்த வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கிறோம் என்ற அடிப்படையில் தான் நமது தண்டாயுதபாணி தனது வாழ்க்கை பயணத்தை ஒப்படைத்திருக்கிறார். அதிகம் பேசாதவர், அவர் வாழ்ந்த கட்சி மேடைகளை பேசியிருக்கிறார்.
ஆனால் அவர் பேசாமலே நிறைய சாதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட தண்டாயுதபாணியுடைய இந்த நிகழ்வு என்பது நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு பெருந்துயராக நான் கருதுகிறேன். அதோடு மட்டுமல்ல, அவருடைய குழந்தைகள் இரண்டு பெண் பிள்ளைகள், ஒருவர் பிகாம் முடித்துவிட்டு அடுத்து எல்எல்பி படிப்பது வேண்டும் என்ற ஆசையை தெரிவித்திருக்கிறார். இன்னொரு சகோதரி +2 முடித்துவிட்டு அடுத்து கல்வி படிப்பதற்கான என்ன படிப்பது என்று யோசித்துக் கொண்டிருப்பதாக சொன்னார்கள். இரண்டு பேருடைய கல்விக்கும் எதிர்காலத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தாருங்கள், கல்விக்கான உதவியை நான் நிறைவேற்றி தருவேன் என்பதை நான் தெரிவிக்கிறேன். இங்கே எண்ணற்ற பேர், நிறைய பேர் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். முதலில் இயக்கப்பணி, கட்சி பணிகளை தாண்டி நம் குடும்பங்களையும் பாதுகாக்க வேண்டிய முக்கிய கடமை இருக்கிறது. அதனால் பொது வாழ்க்கையில் இருக்கின்ற உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், முடிந்தவரை நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு பயிற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். இன்றைக்கு கூட நான் காலையில ஒரு 5 கிலோமீட்டர் நடந்தேன். மாலையில் ஒரு 7 கிலோமீட்டர் நடந்து விட வேண்டும் என்ற நெருக்கடியான நேரத்தில் ஒதுக்கி வைத்திருந்தேன். ஆனால் இந்த விழாவில் கலந்து கொண்டு விட்டு நான் நடந்து விடலாம் என்று நினைத்தேன். இடையிலே சந்திப்பதற்கு நிறைய பேர் வந்ததால் அவரை சந்தித்து விட்டு இந்த விழாவில் கலந்திருக்கிறேன். பொது வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் எனது வேண்டுகோள், நீங்களும் நம்ம குடும்பத்தையும் இந்த சமுதாயத்திற்கும் அதிக பணியாற்ற வேண்டிய முக்கிய கடமை இருக்கிறது. உடல் நிலையை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும் என வேண்டுகோளையும் நான் வைக்கிறேன். இந்த நிகழ்வில் இவ்வளவு குறுகிய வயதில், நம் இளம் வயதில் நாம் இழந்திருக்கிறோம் என்றாலும் இன்னொரு தண்டாயுதபாணி இந்த மண்ணிலிருந்து கண்டிப்பாக புறப்படுவான் என்ற நம்பிக்கையோடு ஒரு தண்டாயுதபாணிக்கு எனது வீர உரையை, இரங்கல் உரையை, வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன்.